Hello friends, welcome to Ramesh T N P S C Academy. இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கண பகுதியில் என்ன தலைப்பு பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒலி வேறுபாட்டறிந்து சரியான பொருளை அறிதல். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சில வார்த்தைகள் கொடுத்துருவாங்க. சில அந்த வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா உச்சரிக்கும் பொழுது ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பொருள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒன்று ஒன்றுக்குமே வந்து வேறு வேறு பொருள் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒலி வேறுபாடுங்கிறது. இதில் பெரும்பான்மையான வார்த்தைகள் எப்படி இருக்கும்னா ஒரு எட்டு எழுத்துக்களை மையமாக வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து கேள்விகள் அமைக்கப்படும். ரொம்பவே ஈஸியான ஒரு தலைப்பு தான், சரிங்களா? இதுலேருந்து வந்து ஒரு கொஷின் வந்து கேட்பாங்க. அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு கொஷின் வந்து இந்த தலைப்பில் வந்து தமிழ் இலக்கண பகுதியில் கேட்பாங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த வார்த்தைக்கான பொருளும் தெரிஞ்சிருக்கணும். எந்த லானா, அதாவது இப்போ எந்த வார்த்தை வந்தால் எந்த பொருளாக அது மாறுதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ரொம்பவே சுலபமாக வந்து இந்த கேள்விக்கு நீங்கள் வந்து விடை அளிச்சுட்டு போயிடலாம். பெரும்பான்மையானதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நா, லா, ரா இந்த இது சம்மந்தமான வா வார்த்தைகளை வச்சு தான் உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இப்போ பொதுவாக நம்ம நா அப்படின்னா சொல்லும் பொழுது நம்ம இப்போ ரொம்ப நிறைய யாருமே வந்து அந்த ஒலி வேறுபாடு மாதிரி நம்ம சொல்கிறதே கிடையாது. எல்லாத்தையுமே நான் நான் சொல்லிட்டு போயிடுறோம். பொதுவாக மூணு சுழி நாம்போம், ரெண்டு சுழி நாம்போம், குண்டு நாம்போம். அதே மாதிரி லானாவை பொறுத்த வரைக்கும் குண்டு லா, இல்லைனா தமிழுக்கு வர சிறப்பு லா அப்படிம்போம். அப்புறம் வந்து சாதாரணமாக லான்னு சொல்லுவோம். ராணாவும் வந்து பார்த்திங்கன்னா சின்னரா பெரியரா அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது சின்னரா குண் குண்டுரா அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அது ஒன்று ஒன்றுக்குமே வந்து அர்த்தம் மாறும். ஓசையில் சொல்லும் பொழுது ஒரே மாதிரி இருந்தாலும் அர்த்தங்கள் மாறும். இப்போ நீங்கள் last time T N P S C exams group four அது மாதிரிலாம் எழுதுனவங்களுக்கு கூட தெரியும். இந்த அலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து மூணு வாட்டி கொடுத்தாங்க. முதல் அலைக்கு மூணு லாக்குமே வேறு வேறு அர்த்தம் வந்துச்சு. அலை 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 அப்படின்னு வந்து கொடுத்தாங்க. ஆனால் மூணு அலைக்குமே வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு பொருள் வந்து வந்துச்சு. ஒரு அலை வந்து இதை குறிக்கும், கடலில் வர அலையை குறிக்கும். இன்னொரு அலை வந்து கூப்பிடுறதை குறிக்கும், ஒருத்தவங்கள இங்கே வாங்க அழைத்து வாருங்கள்ங்கிற மாதிரி குறிக்கும். இன்னொரு அலை ஒரு இடத்த வந்து சுத்தம் பண்ணுறதை வந்து அலைன்னு வந்து குறிக்கும். ஸோ ஆனால் சொல்லும் பொழுது மூணு அலையுமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த வார்த்தையில் அந்த இடத்துல எது பொருத்தமானதோ அதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த லா லா வந்தால் அதுக்கு இந்த பொருள்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? ஸோ வாங்க, அது மாதிரி இருக்கக்கூடிய ஒலி வேறுபாடை வந்து என்னென்ன மாதிரியான வார்த்தைகள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குவோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒலி. இந்த ஒலிக்கு வந்து பார்த்திங்கன்னா லானால மூணு லானாக்குமே வந்து அர்த்தம் வரும், சரிங்களா? இப்போ இந்த குண்டு லீ அப்படி போடுறாங்கன்னு வைங்களேன், ஒலி, இந்த ஒலி வந்து சத்தத்தை குறிக்கும், சரிங்களா? குண்டு லீ வந்து சத்தத்தை குறிக்கும். அடுத்து இன்னொரு ஒலி, இந்த ரெண்டு கொம்பு வச்சு இந்த மாதிரி வருதுன்னா, ரெண்டு வாட்டி இழுத்து வருதுன்னா அது வந்து வெளிச்சத்தை குறிக்கக்கூடிய ஒலி.
கடைசியாக சிறப்பு லகரத்தில் வர லீ வந்து வருதுன்னா நீக்கம், அதாவது அழிக்கிறது, அதை வந்து அதை சுத்தம் பண்ணுங்க இல்லை அழிங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒளி, ஒழித்து கட்டுங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த நோயை ஒழித்து கட்ட வேண்டும், அந்த மாதிரி அந்த நீக்குதலை வந்து குறிக்கும். அடுத்து இலை. இந்த இலையில் வந்துமே மூணுமே வரும். முதல்ல அந்த குண்டு லானாக்கு வந்து பார்த்திங்கன்னா உறுப்பு, அது வந்து ஒரு செடியோட உறுப்பு அல்லது ஒரு இலைங்கிறது வந்து செடி அந்த மாதிரி கூட சொல்லலாம். இந்த இலை ரெண்டாவதாக இருக்கிற இலை வந்து மெலிதல். ஏன்பா இப்படி இழைச்சி போயிட்ட? நம்ம பொதுவாகவே ஒருத்தரை சொல்லுவோம், ஒரு பருமனாக இருக்கிறவரை திடீர்னு வந்து அவருக்கு ஒரு உடல்நிலை சரியில்லாத போது என்ன ஆகும்னா இளைத்துட்டாங்கன்னா, அதாவது மெலிந்து விட்டார்கள்ங்கிறத எப்படி சொல்லுவோம், இளைத்துட்டாங்க. இன்னொரு இலை கடைசியாக இருக்கிற இந்த லானா தான் நிறைய பேர் நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை. நூலுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது இந்த இலைக்கு வந்து நூல், சரிங்களா? அடுத்து மனம். மூணு சுழி இம்முன்னு போடுறது வந்து வந்து பார்த்திங்கன்னா மனம். மனம்ங்கிறது வந்து வாசனை குறிக்கும். இந்த இப்போ கூட ஒரு வீடியோ வந்துச்சு, நான் மனமாக படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி மனம்ங்கிறது வாசனையை குறிக்கும். இப்போ சாம்பிராணி ரொம்ப மனமாக இருக்குது வீட்டில், பர்ஃப்யூம் அடிச்சுட்டு வந்தால் என்னப்பா ரொம்ப மணக்குதும்பாங்கள்ல, அந்த வாசனை. ஆனால் ரெண்டு சுழி மனம்ங்கிறது உள்ளத்தை குறிக்கும், சரிங்களா? அடுத்து அதே மாதிரி விலை. மூணு லாலையுமே வந்து விலை வரும். முதல் விலை கடையில் போய் ஒரு பொருள், ஒரு பணம் அந்த சம்மந்தமானது. அடுத்து விலை வந்து விளைவித்தல், நெல் விளைவிக்கிறேன், நான் வந்து கோதுமை விளைவிக்கிறேன், அது உற்பத்தியை குறிக்கும், சரிங்களா? அடுத்த விலை வந்து விருப்பு, விருப்பம், விருப்பம், சரிங்களா? விரும்பும், நம்ம வந்து எதை வந்து நம்ம நேசிக்கிறோம் அந்த மாதிரி விரும்பும், அந்த இது போயிடும். அடுத்தே மாதிரி தலையில் வந்து முதல் தலை நம்மளுடைய உறுப்பை குறிக்கும். ரெண்டாவது தலை இது வந்து கட்டுதலை குறிக்குமா, சரிங்களா? தலை பண்ணுங்கன்னா கட்டுதல். அந்த குண்டலானாக்கு வந்து இலை தலை சொல்லுவோம்ல, அந்த தலைக்கு போயிடும். அதே மாதிரி கலையிலையும் மூணு லாலையும் வருது. முதல் கலை வந்து அறிவு, நிறைய கலைகள் இருக்குது, பேச்சு கலை அந்த மாதிரி இதெல்லாம் அறிவு சார்ந்தது. அடுத்த கலை வந்து கலையை வந்து நீக்குதல், இது வந்து தேவையற்றதுன்னு சொல்கிறது, சரிங்களா? மூணாவது கலைக்கு மூங்கில்னு ஒரு அர்த்தம் இருக்குது, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது நம்ம பெரும்பாலும் பயன்படுத்த மாட்டோம். குண்டுலானா போட்டு லை வருது, மூங்கில். அதே மாதிரி பனி, பனி மூணு சுழி பனி வந்துச்சுன்னா நம்ம வேலை, நம்ம இப்போ ஒரு குரூப் ஃபோர் பணிக்காக அந்த பனிங்கிறது வேலையை குறிக்கும். ஆனால் ரெண்டு சுழி பனி வந்து குளிர், கிளைமேக்டை குறிக்கக்கூடிய பனி, சரிங்களா? அதே மாதிரி கரி, கரி ரெண்டு ராலையும் வருது. முதல் ரீ வெறும் சின்ன ரீ ரீ வந்துச்சுன்னா யானை, கரினா யானை குறிக்கும். ஆனால் இந்த ரீ குண்டு ரீ வந்துச்சுன்னா அது காய்கறியை குறிக்கும். அதே மாதிரி வால், வெறும் வாளுங்கிறது ஒரு உறுப்பு, பள்ளி வால், யானை வால் அந்த மாதிரி. இந்த இல்லு வந்துச்சுன்னா அது வந்து ஒரு கருவி, கருவினா வாளுங்கிறது கத்தி, நம்ம சண்டை போடுற அந்த கருவி. மூணாவது வால் வந்து வாழ்க்கையை குறிக்கும், சரிங்களா? களம் பாருங்கள், ரெண்டு லானா தான் வருது. சிலப் சிறப்பு லகரத்தில் வந்து அந்த லானா வரல, ரெண்டு லா தான் வருது. இந்த லா குண்டுலா வந்து கப்பலும், இன்னொரு லா வந்து களம்ங்கிறது இப்போ போர்க்களம், ஒரு இடத்தை குறிக்கும், சரிங்களா? அடுத்து காலை, காலை முதல் காலை வந்து பார்த்திங்கன்னா பொழுது அது வந்து ஒரு டைமிங்கை குறிக்குது. அடுத்த காலை வந்து எருது, ஒரு உயிரினத்தை குறிக்குது. அதே மாதிரி குரங்கு பாருங்க, முதல் குரங்கு விலங்கை குறிக்குது. ஆனால் இந்த குண்டு குரங்கு வந்து தொடையை குறிக்குமா. ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க, இது கொஞ்சம் புதுசாக இருக்குது. அதே மாதிரி பறவை, பறவை முதல் ப பறவைங்கிறது கடலை குறிக்கும். ஆனால் இரண்டாவது பறவை நமக்கு தெரியும், பறக்கும் பறவையை வந்து அது குறிக்குது. பரி பரி, முதல் பரி குதிரை, கரீனா யானை, பரீனா குதிரை, சரிங்களா? அடுத்த பரிங்கிறது பறித்தல், ஒருத்தர்ட்டேருந்தோ அல்லது ஒரு மரத்துலேருந்தோ ஒரு செடியிலேருந்தோ ஒரு விஷயத்தை எடுக்கிறது பறித்தல். மரம் மரம், முதல் மரம்ங்கிறது ம இந்த ஒல்லிரா இருக்கிறது ஒரு மரத்தை குறிக்கிறது. ஆனால் ரெண்டாவது ராங்கிறது ஒரு வீரம், சரிங்களா? வீரத்தை குறிக்கிறது. விறகு, விறகு, முதல் விறகு வந்து தந்திரத்தை குறிக்குது. ராணா இருக்கிறது தந்திரம், விறகு. ஆனால் ரெண்டாவது விறகு நமக்கு தெரியும், ஒரு கட்டை, ஒரு ஒரு விறகு குச்சி எடுக்கணும்ல அது. ஆனால் முதல் விறகுக்கு பாருங்கள் தந்திரம்னு ஒரு பொருள் பொருள் இருக்குது. அடுத்து வந்து துறவு, துறவு, முதல் துறவு கிணறு, ரெண்டாவது துறவு வந்து துறந்துடுறது, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு ஒரு பற்றே இல்லைங்கிற அந்த துறவு வந்து குறிக்கும். அடுத்து செரு, செரு, முதல் செரு வந்து போரை குறிக்கும், அடுத்த சேரு வந்து வயலை குறிக்கும். அடுத்து வந்து நரை, நரை, ரெண்டு நரை இருக்குது. முதல் நரை வந்து குண்டு ராணால வருது, தேனை குறிக்குது, இது பயன்படுத்துறதே இல்லை நம்ம. அடுத்து இருக்க நரை நமக்கே தெரியும், என்னப்பா நரமுடி வந்துருச்சுல, வெள்ளை நரை, சரிங்களா? அடுத்து வந்து புறம், புறம், முதல் புறம் வந்து ஊர், அடுத்த புறம் வந்து போக்கு, குண்டு புறம் வந்து போக்கு, சரிங்களா? அடுத்து வந்து மறை, மறை, முதல் மறை தாமரை, அடுத்த மறை வந்து வேதம், சரிங்களா? திருமுறை, திருமறை, திருமுறை அதெல்லாம் சொல்கிறோம்ல அந்த மாதிரி. அனல், அடுத்து வந்து அனல், முதல் அனல் மூணு சுழி இது வந்து தாடியை குறிக்கும், ரெண்டு சுழி அனல் நெருப்பை குறிக்கும், சரிங்களா? ஆணி, ஆணி, அது வந்து முதல் ஆணி வந்து தமிழ் மாதங்களில் வரக்கூடிய ஆணி மாதம், அடுத்த ஆணி வந்து இரும்பில் இருக்கக்கூடிய ஒரு கருவி. ஆண், ஆண் அப்படின்னு இருக்குது. மூணு சுழி இன்னும் வந்தால் அது ஒரு ஆண், ஆண் பாலை குறிக்கும். ரெண்டு சுழி இன் வந்தால் அது பசுமாட்டை குறிக்கும். அதே மாதிரி கன்னி, இந்த கன்னிங்கிறதுல வந்து ரெண்டு சுழி கன்னி வந்து குமரியை குறிக்கும், ஒரு பெண், ஒரு குமரியை குறிக்கும். மூணு சுழி இன் கன்னிங்கிறது ஒரு மாலை, அது வந்து ஒரு மாலை. அதே மாதிரி மண்ணில் வந்து ரெண்டு சுழி இன் வந்தால் அது அரசன், மூணு சுழி இன் வரும் பட்சத்தில் அது பூமி, நிலத்தை வந்து குறிக்குது. வன்மை, அதுலேயும் பாருங்கள் ரெண்டு சுழி இன் வந்தால் அது வலிமையை குறிக்கும், ஒரு நல்ல விஷயம், சரிங்களா? வலிமை ரெண்டு சுழி இன். ஆனால் மூணு சுழி இன் வந்தால் அது கொடையாக மாறிடுது. அதே மாதிரி தன்மை, ரெண்டு சுழி தன்மை வந்து பார்த்திங்கன்னா இயல்பான ஒரு விஷயம், இயல்பு. மூணு சுழின்னு வந்தால் அது குளிர்ச்சி, சரிங்களா? அடுத்து துணி, ரெண்டு சுழி துணி வந்து வெறுப்பு, மூணு சுழி துணி வருது அந்த அது வந்து பார்த்திங்கன்னா ஆடையை குறிக்கும். அதே மாதிரி நிறை, வரிசையை குறிக்கும். குண்டு சுழி வந்து நிறைவு. அதே மாதிரி பொ பொறி வந்து பார்த்திங்கன்னா நெற்பொறி, ரெண்டாவது பொறி வந்து அடையாளம், த தன்னுடைய அடையாளங்களை பொறித்தல். அதே மாதிரி மரி, வெறும் மரிங்கிறது இறந்து போகிறது, அந்த குண்டு மரி வந்து தடு, ஒரு குறுக்க போய் மறிக்கிறது, சரிங்களா? அடுத்து மருகி, வெறும் மருகி வந்து மருமகள், அந்த ரூ வர்றது மயங்கி.
அன்னம் வந்து அதே மாதிரி வாய், ரெண்டு சுழி இன்னில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பறவை. சரிங்களா? உழவு நமக்கு தெரியும், விவசாயம். ஆனால் இந்த உழவு வந்து பார்த்திங்கன்னா வேவு, வேவு பார்க்குறது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஈஸியான ஒரு டாப்பிக்கு, அதாவது ஒலி வேறுபாடு. சரிங்களா? இந்த வேறுபாடு அறிந்து நம்ம வந்து பொருள் கொடுக்கணும். ஸோ ரொம்பவே ஈஸியான ஒரு டாபிக் தான். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒன்பதாவது டாபிக், எட்டாவது டாபிக் வந்து பார்த்துருக்கோம். தமிழில் மொத்தம் இருபத்தி ஒரு தலைப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஒன்று ஒன்றுக்குமே ஒன் பை ஒன்னாக வீடியோ போட்டுட்ருக்கோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம என்ன தலைப்பு பார்க்க இருக்கோம்னா, அடுத்து வந்து வேர்ச்சொல்லை வந்து தேர்வு செய்ய வந்து நம்ம பார்க்க இருக்கோம். உங்களுக்கு யாருக்கும் இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தமிழில் இருக்கக்கூடிய தலைப்புகள் இருபத்தி ஒரு தலைப்புக்குமே வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோம் ஹோம்லேயே நானாக வந்து ஓனாக வந்து நோட்ஸ் வந்து பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கில் நானே எழுதி வச்சுருக்கேன். இது உங்களுக்கு தேவைப்படுது, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ தான் ஒரு பிகினராக நீங்கள் படிக்கிறீங்க, தமிழ் இலக்கணம் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறேன். அதை பே பண்ணிட்டு ஜிபேயில் பே பண்ணிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து அந்த ஒரு வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருப்பேன். அதுக்கு ஜஸ்ட் நீங்கள் சென்ட் பண்ணாலே உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து உடனே கிடைக்கும். தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.